Day thirty த்ரீங்க. மணி வந்து பதினொன்று இருபத்தொன்று ஆகுது. நமக்கு வந்து ஃபஸ்ட்டுக்கு ரெண்டு வேணும், அதுக்கு மேலே ஒம்பது, இன்னும் பதினோரு ஆர்டர் வேணும். அதுலேயும் ஒரு ஆர்டர் வந்துருச்சு. இன்னும் பத்து ஆர்டர் வந்தால் போதும்.
இன்னும் பதினேழு நாள் தாங்க இருக்குது நம்ம சேலஞ்சிங் முடிய. நம்ம ஃபஸ்ட் இன்சென்டிவ் முடித்து செகண்ட் இன்சென்டிவில் ஒரு ட்ரிப்பு கொடுத்தாச்சு. இன்னும் எட்டு ட்ரிப்புக்கான ஆர்டர் தான் தேவைப்படுது. அமௌண்ட்டு ஆயிரத்தி ஐம்பது ரூபா பக்கமாக வந்திருக்குதுங்க. டைம் வந்து இப்போது பண்டை கால் இருக்கும். இப்போ ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் தான் ஆர்டர் கொடுத்துட்டு வந்தேன். கேட்டில் வந்து வாங்கிட்டு போயிட்டார். லஞ்சில் நம்ம எட்டு முடித்தோம். நான் அதோட ஸ்க்ரீன் வீடியோ மட்டும் போடுறேன். பதினோரு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் ஆர்டரே போடலைங்க. கரெக்டாக பன்னெண்டு ஐம்பத்தி நாலு பக்கமாக தான் ஒரு ஆர்டர் போட்டான். அதுலேருந்து கண்டினியூவாக எட்டு ஆர்டர் போட்டிருக்கான் மூணு மணிக்குள்ளே. ஆனால் ரெண்டு மணி நேரம் தான் வேலையை செஞ்சுருக்கேன். இவ்வளோ நான் ரூமில் தான் படுத்திருந்தேன். பிக் ஜோன் போகலாமா வேணாமான்னு சொல்லிட்டு யோசனையாகவே இருந்துச்சு. நேற்று வேறு தூங்கவே இல்லையா, அதனால் செம்ம டயர்டாக இருந்துச்சா. இன்னைக்கு காலையில் போனோடனே தூங்கிட்டேன். வீடியோ கூட ஒழுங்காக அப்லோடு பண்ணலை. நான் பாட்டுக்கு தம்ப்நெயிலு, டைட்டிலு, அப்புறம் அப்லோடிங் இது மட்டும் மென்ஷன் பண்ணிட்டு நான் பாட்டுக்கு தூங்கிட்டேன் சார்ஜு போட்டு விட்டு. சரி ஒரு ஒன் ஹவரில் எழுந்திரிச்சலான்னு சொல்லிட்டு நானும் அலாரம் வச்சேன். அலாரம் அடிச்சிச்சா இல்லையானே தெரில. நானும் எழுந்திரிக்கலைங்க. எழுந்திரிச்சு பார்க்குறேன், மணி வந்து பத்தரை ஆகுது. ஐயோ வீடியோ அப்லோட் ஆச்சா இல்லையான்னு தெரியல, நம்ம மாதிரி எழுந்திரிக்கணும்னு சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மொபைல் ஆன் பண்ணுறேன். பேட்ரி ஃபுல்லாக டெட்டு, ஆனே ஆக மாட்டேது. சார்ஜ் போட்டுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் இன்னொரு செல்லு இருந்துச்சு, swiggy ஓட்டுற செல்லு. அந்த செல்லை யூடியூப்பில் என்னோடய சேனலை சர்ச் பண்ணி உள்ளே போய் பார்த்தேன். வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கா இல்லையான்னு சொல்லி பார்த்தேன். வீடியோ கரெக்டாக ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ஒரு பதினஞ்சு வியூஸ் தான் போயிருந்துச்சி. அப்பாடா அப்படின்னு நினச்சிட்டு மறுபடியும் செல்லை தூக்கி போட்டு மறுபடியும் தூங்கிட்டேன். தூங்கிட்டு பதினொன்று பதிமூணுக்கு எழுந்திருக்கிறேங்க. அலாரம் அடிக்குது, ஆனால் என்னால் எழுந்திரிக்கவே முடியல. ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. அப்புறம் கம்பெனி ஃபோன் கால் வந்துச்சு. அது சும்மா எப்பயுமே இது மாதிரி ஃபோன் வரும், ஜொமேட்டோ ஸ்பேம் கால் தான். அது என்ன சொல்ல, அதில் என்ன சொல்லுவோம், அதிக ஆர்டர்ஸ் வந்து உள்ளது, நீங்கள் இப்பொழுதே டெலிவரி செய்ய ஆரம்பிங்கள்னு சொல்லிட்டு ஒரு வசனம் பேசும்ல, அந்த வசனம் தான் பேசிகிட்டு இருந்துச்சு. அந்த ஃபோன் வந்ததுனால தாங்க எழுந்திரிச்சேன். இன்றைக்கும் swiggy ஓட்டினேன். இல்லைன்னா இன்றைக்கும் பொழப்பு வந்து திண்டலாடி இருக்கும் அந்த ஒரு ஃபோன்னால். ஃபோனோட ரிங்டோனு ஒரே மாதிரி தான் இருக்குமா. நம்ம எவ்வளோ தான் தூக்கம் தூங்கினாலும் அந்த ரிங்டோனு கொஞ்சம் சவுண்டு கேட்டால் கூட போதுங்க, அப்படியே முழிப்பு வந்துடுங்க. லாகின் போனஸ்க்கும் எட்டு ஆர்டர் தான் தேவை. நம்ம ரெண்டாவது இன்சென்டிவ்க்கு எட்டு ஆர்டர் தாங்க தேவை. ரெண்டாவது இன்சென்டிவ்ல போய் கனெக்ட் பண்ணி விட்டேன் லாகின் போனஸை. எப்படி நீ போட்டு தானடா ஆகணும் அப்படின்ட்டு. இப்போ அவன் எப்படி போடுறான்னு தான் பிளானிங்கே. மூணு மணிக்குள்ளே போடுறானா இல்லை நாலு மணி வரைக்கும் இழுத்துட்டு போய் போடுறானான்னு தெரில. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். டின்னரில் வந்து ஒம்பது ட்ரிப்புக்கான ஆர்டர் முடிச்சிட்டேங்க.
அப்புறம் இப்போ தான் ஓடிக்கிட்டு இருக்கேன். மொத்தம் லஞ்சு டின்னர் ரெண்டுமே சேர்த்து பதினேழு முடிச்சிட்டேன். ஃபஸ்ட் இன்சென்டிவில் ஒரு மூணு, செகண்ட் இன்சென்டிவில் மொத்தம் ஒம்பது, பன்னெண்டா? அந்த பன்னெண்டை தான் அப்படியே கனெக்ட் பண்ணிட்டேன். பார்ப்போம், இன்னும் பதினேழு நாள் தான் இருக்குது. அந்த பதினேழு நாள் முடிச்ச வாட்டி என்ன ஆகுன்னு எனக்கு தெரில. அடுத்த தான் ப்ராசஸ் நான் சொல்லியிருக்கேன்ல, அதுக்கு இந்த பதினேழு நாள் சேலஞ்சிங்கை விட்டுருவோம். சேலஞ்சிங்கை விட ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சம்பாதிக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தோணுதுங்க எனக்கு. நான் ஐம்பதாயிரம் வேணும், அதனால தான். இன்றைக்கி கூட நான் முப்பத்தி மூணு ட்ரிப்புக்கான ஆர்டரையும் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு லைன் போனஸ் ஃபுல்லுமே எடுத்துகிட்டு போகலாம், அமௌண்ட் எப்படியும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரம் வரும் அப்படின்னு சொல்லி தான் தோணிக்கிட்டு இருக்கு. இப்போ வேலை செய்கிறது பிரச்சனை இல்லை, அடுத்து நம்மளோட பர்சனல் ஒர்க் இருக்குது, அதையும் பார்க்கணும். நெக்ஸ்ட்டு இன்றைக்கி இப்படி உட்காந்துட்டோம்னா நாளைக்கு இதே மாதிரி தான் இழுத்துட்டு போவான். அதுதான் யோசனையாகவே இருக்குது, என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல். உண்மையாகவேங்க ஏழ்நூறு ஏழ்நூறுவாய்க்கு மேலே வர அமௌண்ட் எல்லாமே ப்ராஃபிட்டு தாங்க. ரெண்டாயிரம் எடுக்கிறேன்னா அந்த இடத்துல இன்னொரு முந்நூறுரூவா சேர்த்து எடுத்தா எடுத்தோம்னா கூட அது பெரிய லாபம். ஏன்னா அந்த முந்நூறுரூவாய்க்கு எந்த செலவுமே இருக்காது, எல்லா செலவும் முன்னாடியே முடிஞ்சிருதுல்ல.
A few minutes later.
Login bonus miss ஆயிடுச்சிங்க. ஒரு ஆர்டர் தான் தேவை, அவன் அந்த ஒரு ஆர்டர் போடவே இல்லை. ரெண்டாவது இன்சென்டிவ்க்கும் இன்னும் ஒரு ஆர்டர் தான் தேவைப்படுது. ரெண்டு மணிக்கு நமக்கு ரெண்டாவது இன்சென்டிவ்க்கு நாலு தான் தேவைப்பட்டுச்சு. அந்த நாலு ஆர்டர் டக்குன்னு போட்டிருக்கலாம் ரெண்டு மணி நேரத்தில், அவன் போடவே இல்லை. swiggy திருந்தவே மாட்டான் போல். போன வாரம் தான் நாலு மணி வரைக்கும் உட்கார வச்சான்னு பார்த்தா இன்றைக்கும் நாலு மணி வரைக்கும் உட்கார வைப்பான் போலங்க. மணி வந்து மூணு எட்டு ஆகுது. நம்ம இது வரைக்கும் இருபத்தி ஆறு முடிச்சிட்டோம். அமௌண்ட்டு ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுரூவா வந்துருச்சு. இது வேறு அவசரத்துக்கு வர மாட்டேங்குது, வேறு டென்ஷனாக படுத்துகிறான். இந்த ரெஸ்டாரண்ட் ஏற்கனவே ஆஃப் அன் ஹவர் லேட்டுங்க. இவன் ஒழுங்காவே ஆர்டர் தர மாட்றான். சரி நம்ம அப்படியே ஜோனுக்கு போயிடலாம், பீக் ஜோனுக்கு தாம்பரம் அப்படின்னு பார்த்தா போகவே விட மாட்றான். இருபத்தஞ்சி நிமிஷம் வெயிட் பண்ண வைக்கிறான். இதில் கொடுக்குறது ஒரு டைமிங் கொடுக்குறான், அவன் இஷ்டத்துக்கு ஆர்டர் கொடுக்குறான் கையில். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பார்க்குறேன், இல்லைனா அன்அசைன் பண்ணிடுவாங்க.
இப்போதைக்கு என்ன பிளானுன்னா, நம்ம வந்து அஞ்சரை வரைக்கும் ஒர்க் பண்ணலாம்னு நினச்சிட்ருக்கேன். ஏன்னா லைன் மனசுக்கு இன்னும் ஒரு நாலு ஆர்டர் தானே தேவைப்படுது. அஞ்சரை வரைக்கும் ஒர்க் பண்ணால் அமௌண்ட்டும் கொஞ்சம் அதிகமாக வரும். ஆனால் இன்றைக்கி இவன் போடவே மாட்றான், அது ஒரு மைண்டாக இருக்குது. போடுவானா மாட்டானா, இல்லைன்னா இப்படியே உட்கார வச்சுக்கிட்டே இருப்பானா அப்படின்ட்டு டென்ஷனாக இருக்குது. வெறும் நாலு ஆர்டர் தான், நாலு ஆர்டருக்கு இல்லாமல் மூணு மணி நேரம் உட்காந்து உட்காந்துட்ருப்பாங்க.
மணி இப்போது அஞ்சு பத்து இருக்குமா, அஞ்சு பதினொன்று ஆகுதுங்க. அவன் ஆர்டரே போடலங்க, ஒரு ஆர்டரு ஏமாற்றி போட்டாங்க.
கடைசி ஒரு ஆர்டரில் எப்படி பண்ணிட்டான் பார்த்தீங்களா? எதுக்கு ஆர்டர் போடணும்? அமௌண்ட்டு ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபா வந்திருக்கு. உள்ளே போய் செக் பண்ணி பார்க்குறேன், ஆர்டர் அமௌண்ட்டு ஆயிரத்தி தொண்ணூறுரூவா தான் வந்திருக்கு. போனஸ்ன்னு சொல்லிட்டு அது ஒரு முந்நூறுரூவா பக்கமாக வந்திருக்குதுங்க. ரெண்டு மணிக்கே நான் இருபத்தஞ்சி முடிச்சிட்டேன்னு சொல்லி சொன்னேன்லங்க. செகண்ட் இன்சென்டிவ்க்கு நாலு தான் வேணும்னு சொல்லியிருந்தேன். அந்த நாலு எப்பயுமே மூணு டு நாலு மணிக்குள்ளே அந்த நாலு ஆர்டர் போடுவான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கவனத்துக்கே நின்றுட்டேன். எப்பயும் போல் இப்படி தான் பண்ணுறான், இன்றைக்கி இப்படி தான் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஆர்டரும் அதே மாதிரி போட்டுக்கிட்டு தான் இருந்தான் கொஞ்சம் கொஞ்சம் நேரமாக நிறுத்தி நிறுத்தி. சரி வந்துடும், ஒரு ஆர்டர் வந்துடாதா அப்படின்னு சொல்லிட்டு நானும் வெயிட் பண்ணேன், வரவே இல்லைங்க. அப்படியே ஏமாற்றிட்டான். அவன் அப்படியே வேணும்னே ஏமாற்றின மாதிரியே தெரிஞ்சுது. நேற்று அப்படி தான் பண்ணான், ஒரு ஆர்டரில் நிற்க வச்சு போட்டுட்டான். நான் அதை வந்து அந்தளவுக்கு பெருசாக ஒன்றும் சொல்லலை. அங்கே பசங்க நேற்று எல்லாருமே ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாங்களா, மூணு பேர் நிற்கிறாங்க. அந்த மூணு பேர்த்துக்கும் லாஸ்ட்டு ஒரு ஆர்டர் தான் தேவை. இன்ஸ்டாமார்ட்டில் ஒரு பத்து பேர் உட்காந்துருக்காங்க, அவங்களுக்கும் லாஸ்ட்டு ஒரு ஆர்டர் தான் தேவை. ஏன்னா நேற்று இன்சென்டிவ் மட்டும் ஃபஸ்ட்டுக்கே ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா இல்லை, செகண்டுக்கு வந்து எட்நூற்றி தொண்ணூறுரூவா, தேர்டுக்கு வந்து தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா. தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாவோ எம் கொஞ்சம் சம்திங் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் மாறிடுங்க, தப்பாக சொல்லியிருந்தா கோச்சிக்காதீங்க. அதனால் அந்த இன்சென்டிவ் தரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவன் அப்படி பண்ணிகிட்டு இருந்தான். கொஞ்சம் பேர் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாங்க. அந்த மூணு பேர்த்தில் எனக்கு மட்டும்தான் ஆர்டர் வந்துச்சா, நான் போய் கொடுத்துட்டேன், டெலிவரி பண்ணிட்டேன். பார்த்தா நேற்றுக்கு இன்றைக்கி வச்சு செஞ்சுட்டான். ஒரு ஆர்டர் போட்டிருக்கலாம், ஆனால் போடவே இல்லை. பற்றி அவன் கடைசி வரைக்கும் வருத்தமாக இருக்கேன்னா வருத்தமாலாம் இல்லைங்க, எப்பயும் போலயே தான் இருக்கேன். மூவாயிரம் சம்பாரிச்சா எந்த மைண்ட் செட்டில் இருப்பேனோ அதே மைண்ட் செட்டில் தான் இப்பயும் இருக்கேன். என்ன இப்போ யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன்னா, நாலு மணிக்கே போயிருந்தால் கொஞ்சம் தூங்கி இருந்திருக்கலாம், அது ஒன்று நினச்சிட்டு இருக்கேன். எந்த சொதப்பலும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் என் பர்சனல் மொபைலை எடுத்துக்கிட்டே வந்தேன். இங்கே பாருங்கள், என் கூடயே தான் இருக்குது. வீடியோலாம் அப்லோடு பண்ணிட்டேன், தம்ப்நெயில்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் செட் பண்ணி டைட்டில்லாம் போட்டுட்டேன். நம்ம அங்கே போய் தூங்கி தூங்கி போடுறோம், ஒழுங்காக வீடியோ அப்லோடு பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஃபோன் எடுத்துகிட்டே வந்துட்டேன். நீ போய் நல்லா தூங்கலாமே நினச்சேன், இப்படி ஆயிடுச்சு. சரி ஓகே, இன்றைக்கி இப்படி ஆயிடுச்சு, ஆனால் நாளைக்கு கண்டிப்பாக வேலைக்கு போகணும். அந்த மைண்ட் செட்டை கொண்டு வரணுங்க. வேலைக்கு போக வேண்டாம், நம்ம படம் பார்க்கலாம், சினிமா படம் ஏதாச்சும் ஏற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தோணிகிட்டே இருக்குது. அதை தான் மாற்றணும்னு நினச்சிட்டே இருக்கேன். ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம இன்சென்டிவ் மிஸ் ஆயிடுச்சா, நாளைக்கு இன்சென்டிவ் வந்துடும், நாளைக்கு இப்படிலாம் பண்ண மாட்டான். அதனால தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். அதுவும் ஒரு சில டைம் நாளைக்கு வந்து மூவாயிரம் கூட வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. அப்படி தான் என் ஃப்ரெண்டும் நானும் ஆர்டர் டல் ஆயிடுச்சு, அடுத்த நாள் வந்து அவன் மூவாயிரம் ஓட்டிகிட்டு போயிட்டான், நான் ஆர்டரே வரல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் நான் லீவ் போட்டேன். எனக்கு ரொம்ப நஷ்டமாக போச்சு. சரி ஓகேங்க, இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். ஏங்க இந்த மரம் இருக்குல்ல, நான் சொல்லலான்னு பார்த்தேன், சொல்லலை. இங்கே வந்த வாட்டி தான் சொல்கிறேன். ஏன்னா அந்த மரத்து மேலே சாமி ஃபோட்டோ மாட்டிருக்குதுங்க. தூரத்துலேருந்து வந்துகிட்டே இருந்தேன்னா அது பார்க்கும்போது அங்கே யாரோ ஆள் நின்ன மாதிரி தெரிஞ்சுது. அப்புறம் உத்து பார்த்தா மரம். சரி மரம் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப்டர் ஆல் அப்படின்னு சொல்லிட்டு நான் திரும்பி போயிட்டுருக்கேன். பார்த்தா அங்கே சாமி படம் போட்டிருக்கு. Something wrong.